கார்த்தியின் 29வது படத்தில் இணையும் vadivelu. அடேங்கப்பா, இப்படி ஒரு கதாபாத்திரமா! நடிகர் vadivelu என்பதை விட வைகை புயல் vadivelu என்று கூறுவதுதான் சரியாக இருக்கும். தன்னுடைய நகைச்சுவையால் அனைவரது மனதையும் புயல் போல் சூறையாடி செல்பவர் vadivelu. vadivelu அவர்கள் 35 ஆண்டுகளாக தனது காமெடியால் தமிழ் சினிமாவில் நிலைத்து நிற்பவர் ஆவார். தன்னுடைய காமெடியை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்து ரசித்து சிரிக்க வேண்டும் என்பதற்காக கீழே விழுந்து புரளுவது, அடி வாங்குவது, அழுது கண்ணீர் வடிப்பது என தினுசு தினுசாக காமெடியில் கலக்குபவர். இவருடைய பாடி லாங்குவேஜ் மற்றும் பேசும் ஸ்டைல் இவரை மற்ற காமெடி நடிகர்களிடமிருந்து தனிமைப்படுத்தி காட்டும். இவருடைய காமெடிக்கு என்றே தனி ரசிகர் கூட்டமே உள்ளது. இவர் முன்னணி ஹீரோக்களான விஜயகாந்த், ரஜினி, சூர்யா, விஜய், அஜித் என அனைவரிடமும் ஜோடி சேர்ந்து காமெடியில் கலக்கியிருப்பார். இவர் சங்கர் தயாரிப்பில் உருவான 23ஆம் புலிகேசி என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தார். அந்த படம் வெற்றி பெற்றது. படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் இனி ஹீரோவாக மட்டும்தான் நடிப்பேன் என கூறியிருந்தார். அதன் பிறகு அவர் தெனாலி, எலி, இந்திரலோகத்தில் நா அழகப்பன் என பல படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் இவர் நடிப்பில் வெளியான எலி, தெனாலி ஆகிய படங்கள் படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு பிறகு அவர் 23ஆம் புலிகேசி இரண்டாம் பாகத்தை நடிக்க ஒப்பந்தமானார். அந்த படத்திற்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்ததால் இந்த படத்தை தயாரித்த இயக்குனர் சங்கருக்கு பல கோடி நஷ்டம் ஏற்பட்டது. இது குறித்து சங்கர் தயாரிப்பாளர் சங்கத்தில் வடிவேல் மீது புகார் அளித்தார். இந்த புகாரை தொடர்ந்து அவருக்கு ரெட் கார்டு விதிக்கப்பட்டு 10 ஆண்டுகளாக பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. பின் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்த நிலையில் vadivelu அவர்கள் 2022ஆம் ஆண்டு நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக ரிட்டர்ன் ஆனார். ஆனால் அந்த படம் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து அவர் நடித்த மாமன்னன் படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தை தொடர்ந்து அவர் சந்திரமுகி 2 படத்தில் மீண்டும் காமெடி நடிகராக நடித்தார். காமெடி நடிகராக மாறிய பின் அவருக்கு மீண்டும் வாய்ப்புகள் அதிகம் வர தொடங்கியது. தற்போது அவர் மாரிசன், கேங்கர்ஸ் என்ற படங்களில் நடித்து வருகிறார். இந்த 2 படங்களும் விரைவில் திரைக்கு வர உள்ளது. இந்த படங்களை தொடர்ந்து அவர் கார்த்தி அவர்கள் நடிக்கும் அவருடைய 29வது படத்தில் vadivelu முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கப் போவதாக தகவல் வந்துள்ளது.